முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 46 முதல் 50 வரை. மருதம். பாயும் மருதஞ் செழிக்கவே பண்ணை தோயும் மருதந் தளிர்க்கவே பகட்டுக் கமல குட்டத்திற் புனல் தகட்டுக் கமலை வட்டத்தில் போயும் எருமை பதறவே உற மேயும் எருமை சிதறவே புழுதிச் சாலை நனைத்துமே குளிர் கொழுதிச் சாலை அனைத்துமே சாயும் உரலும் கரும்புந் தான் அதில் பாயும் முரலும் சுரும்புந் தான் சரிய முதலை முடுக்கியும் வாழை பெரிய முதலை அடுக்கியும் காயும் தவள வாரணம் எதிர் ஆயும் தவள வாரணம் கழனி குடிலை தொகுத்து நெய் தலந்துழனி குடிலிற் புகுந்ததே. இதனுடைய பொருள், முல்லை நிலத்தை வளப்படுத்திய வெள்ளம் மருத நிலம் செழிக்கவும் அந்நிலத்தின் பண்ணைகளில் வளர்ந்திருக்கும் மருத மரங்கள் செழிக்கவும் மாடுகள் பூட்டி கமலை ஏற்றமிறைக்கும் மேட்டு நிலத்திலும் ஒளிமிக்க தாமரை மலர்கள் மலரும் குளத்திலும் புகுந்தது. பின்பு எருமையை வெள்ளத்தில் சிக்க வைத்து அது பதற மேய்ந்து கொண்டிருக்கும் எருமைகளை ஓடச் செய்தது. புழுதி உழவு செய்த வயல்களை நனைத்து எங்கும் பரவி அனைத்து இடங்களையும் குளிர வைத்தது. உரல்களையும் அரும்புகளையும் வெள்ளம் சாய்க்க வெள்ளத்தில் புகுந்தும் ரீங்காரமிட்டும் வண்டுகள் அலைந்தன. வெள்ளம் முதலைகளை நீந்த விடாமல் இழுத்துச் சென்றது. வாழை குலைகளை இழுத்துச் சென்று சேர்த்தது. இப்படியாக சினம் கொண்டு வரும் வெள்ளை யானையான வெள்ளத்திற்கு அச்சம் கொண்டு என்ன செய்வதென்று புரியாமல் சங்கினங்கள் புலம்பின. மருத நில மக்களின் வாழ்விடங்களை பெயர்த்து கொண்டு வெள்ளம் நீர் பறவைகளின் ஒலி நிறைந்து விளங்கும் மருத நிலத்தில் புகுந்தது. பாடல் எண் 47. முன்றிற் குடவளையூர் முக்கூடலூரார் செய்த நன்றிக்கு இணையில்லை நான் நெடுமால் ஆகினேனே வென்றி திருநாமம் வேறோ பொருநை நதி அன்றிற் குலங்காள் அவர்க்கிதுநீர் சொல்வீரே. இதனுடைய பொருள், முற்றங்களில் குடங்களைப் போல பருத்த வெண்மையான சங்குகள் உலவும் ஊரான முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரிடம் நான் என் காதலை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என வேண்டினேன். அதற்கு அழகர் எனக்கு செய்த நன்றிக்கு எதனையும் இணையாக கூற இயலாது. அவர் என்னை நீண்ட மயக்கத்திற்கு உள்ளாக்கிவிட்டார். அவருக்கு வெற்றி திருநாமம் எதற்கு? தாமிரபரணியில் வாழ்கின்ற அன்றில் பறவை கூட்டங்களே, நீங்களாவது என் தலைவனிடம் சென்று என்னுடைய நிலையை கூறி வாருங்கள். பாடல் எண் 48. நெய்தல். புகுந்த நெய்தலை மயக்கியே மலர் மிகுந்த நெய்தலை கயக்கியே புடையிற் புள்ளினம் சரியவே அதன் இடையில் புளினம் இரியவே புகுந்து நுழைய பட்டினம் திரை முகந்து நுழைய பட்டினம் படைத்திடாமை நிகழவே நிலை கிடைத்திடாமை புகழவே உகுந்த தண்டலை நீக்கியே புன்னை வகுந்த தண்டலை தாக்கியே உப்பள திரை ஓட்டியும் புனல் அப்பள திரை ஊட்டியும் தகுந்தடங் கடல் இறைவனை தொழ மகிழ்ந்திடும் கடன் முறையினிற் சார்ந்து சரிந்து நேர்ந்து குறுகி வார்ந்து வெள்ளம் ஊர்ந்ததே. இதனுடைய பொருள், நெய்தல் நிலத்தில் புகுந்த வெள்ளம் நெய்தல் நிலம்தானா இது என மயக்கம் கொள்ளும் வண்ணமாக பாய்ந்தது. மிகுதியாய் மலர்ந்திருந்த நெய்தல் மலர்கள் எல்லாம் வெள்ள பெருக்கினால் கலங்கின. வெள்ளம் ஆற்றங்கரைகளை விரைவாக அரித்ததனால் மணல் திட்டுக்கள் உதிர ஆங்கு புதர்களில் இருந்த பறவைகள் அச்சம் கொண்டு பறந்தன. அலை மோதிய வெள்ளம் பட்டினத்திற்குள் புகுந்து மீண்டும் பட்டினத்தை உருவாக்க விடாத வகையில் நிறைந்தது. மக்கள் அனைவரும் ஒதுங்குவதற்கு இடமின்றி துயரடைய இலைகளை உதிர்த்து நின்ற சோலைகளில் புகுந்து அவற்றை அழித்து கிளைகள் விரிந்து வளர்ந்திருந்த புன்னை மரங்களில் மோதி உப்பளங்களில் அலைகளை செலுத்தி அலைகளுக்கு உப்பளத்தை இரையாக்கி கடலோடு போட்டியிட்டது. நெய்தல் நிலமக்கள் உயர் உடையவனும் நெய்தல் நில இறைவனுமான வருணனை வணங்க வேண்டிய முறைப்படி வணங்க வெள்ளமானது தன்னுடைய வேகம் குறைந்து நதியாக நடந்து சென்று பணிவாக கடலில் கலந்தது. பாடல் எண் 49. கங்கமே ஊரும் கடவுளர் முக்கூடலிலே தங்கமே தேட தணந்தார் மணந்திலரே வங்கமே அங்க மணல் வங்கமே ஆனேன் வெண் சங்கமே செங்கைதனில் சங்கமே தாங்கேனே. இதனுடைய பொருள், கருடனை வாகனமாக கொண்ட திருமால் கோயில் கொண்டிருக்கும் முக்கூடலில் பொருள் தேடுவதற்காக என்னை பிரிந்து சென்ற என் காதலர் மீண்டு வந்து என்னை மணம் செய்யவில்லை. கடலே, அனலில் இட்ட ஈயமாய் நான் உருகுகிறேன். வெண்மை நிறமுடைய சங்குகளே, மலர் போன்ற சிவந்த கைகளில் உள்ள வளையல்கள் பிரிவு துயரால் கழல்கின்றன. பாடல் எண் 50. ஆற்று வெள்ளம், பொருநையாறு, அதாவது தாமிரபரணி. உதைத்து விசை கொண்டு எதிர்த்து கடலின் உதரங்கீறி அதிரும் நீர் உதய வரைக்கும் பொதிகை வரைக்கும் ஒத்து போம்படி முற்றும் போய் பதைத்து நெளியும் துதிக்கை மூக்கன் பண்ணை சாளை எண்ணெய் மீன் பசலி திருக்கை கசலி கெளுத்தி பண்ணா கும்பளம் பாசி மீன் வதைக்கும் மகரம் குதிக்கும் சல்லை மத்தி உள்ளம் பொத்தி மீன் மடந்தை கடந்தை சாம்பான் நொறுக்கி மலங்கும் பஞ்சலை கருங்கண்ணி புதைத்து மணலில் ஒதுக்கி கடலில் போக்கி அழகர் கருணைபோல் பொருநையாறு பெருகி வார புதுமை பாரும் பள்ளீரே. இதனுடைய பொருள், பொருணை நதி எனப்படும் தாமிரபரணியில் பெருகிய வெள்ளம் விசை கொண்டு கடலை எதிர்த்து சென்று கடலில் கலக்கின்ற தன்மையினால் அதன் வயிற்றை கிழித்து கொண்டு புகுந்தது. ஒலி எழ கடலில் கலக்கும் நீர் கிழக்கே சூரிய உதயத்திற்கும் மேற்கே பொதிகை மலைக்கும் சமமாக பெருக்கெடுத்து வருகிறது. நீரின் வேகத்தால் அச்சம் கொண்டு துதிக்கை மூக்கன் என்னும் மீன் நெளியவும், பண்ணை சாலை மீன், எண்ணெய் மீன், பசலி மீன், திருக்கை மீன், கசலி மீன், கெளுத்தி மீன், பண்ணாக்கு மீன், பழம் பாசி மீன், மனிதர்களை துன்புறுத்தும் மகர மீன், துள்ளி குதிக்கும் சல்லை மீன், மத்தி மீன், உல்ல மீன், பொத்தி மீன், மடந்தை மீன், கடந்தை மீன், சம்பான் மீன், நொறுக்கி மீன், பஞ்சலை மீன், கருங்கண்ணி மீன் ஆகியவற்றை பெருகி வரும் நீர் மணலுக்குள் புதைத்தும் கரையில் ஒதுக்கியும் கடலை நோக்கி அழகரான திருமாலின் கருணை வெள்ளமாய் பாய்கின்ற தாமிரபரணியின் புதுமையை காண்பதற்காக பள்ளியர்களே வாருங்கள் என்கிறது இந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.